இலங்கையினுடைய பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் இன்று இடம்பெற்றிருக்கின்றது. இன்று காலை ஏழு மணி முதல் நான்கு மணி, மாலை நான்கு மணி முதல் நான்கு மணி வரை வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருந்தது. அது பின்பதாக வாக்கு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லப்பட்டு இப்பொழுது அங்கு வாக்கு நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இம்முறை தேர்தல்களை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று ஒரு குறுகிய காலப்பகுதியில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதால் மக்கள் பலரும் தேர்தல்களில் ஆர்வம் இல்லாமல் இருக்கின்றார்களோ என்று எண்ண தோன்றுகின்றது. ஏனெனில் வாக்களிப்பு விகிதங்கள் அப்படித்தான் எடுத்து காட்டுகின்றது. இதுவரை கிடைக்கப்பெற்ற மாவட்ட ரீதியிலான வாக்களிப்பு விகிதங்கள் கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் மிகவும் குறைந்ததாக இருக்கின்றது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடு ஒப்பிடும்போது குறைவாக இருக்கின்றது. இதற்கு காரணம் பெரிதாக ஒன்றும் இருக்க முடியாது. மக்கள் தேர்தலில் ஆர்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிப்பதில் ஆர்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் அவர்கள் ஆர்வப்படும் அளவுக்கு வேட்பாளர்கள் சரியானவர்களாக இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம் ஒரு புறம். அடுத்தது, இந்த குறுகிய காலத்துக்குள் இன்னும் ஒரு தேர்தல் வரும்போது மக்களுக்கு ஒரு சலிப்பு மனநிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. சிலரிடம் க பேசிய போது அப்படியான விடயங்களை தெரிவித்திருந்தார்கள். கடந்த முறை எழுபத்து ஒன்பது என்கின்ற வீதா விகிதத்தின் அடிப்படையில் இந்த வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருந்தது நாடளாவிய ரீதியில். அது இம்முறை சரிவைத்தான் சந்தித்திருக்கின்றது, அறுபத்தைந்து அதை ஒட்டியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அது அறுபதாக இருக்கின்றது என்னும் போது அது சற்று இன்னும் பின்னடைவென்றாக தான் கூற வேண்டும். ஏனெனில் இங்கு கட்சிகள் கூட அதே நேரத்தில் வேட்பாளர்கள் கூட அப்படி இருக்கும்போது வாக்குப்பதிவும் குறைந்தால் கொஞ்சம் பின்னணியில் இருக்கக்கூடிய அல்லது ஒரு ஆசனங்களை பெறக்கூடிய அந்த நூ நூலிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கூடி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே சில கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் இம்முறை ஆசனங்களை வெல்லும், அவர்கள் போர்டரில் இருக்கின்றார்கள் என்றெல்லாம் கூறப்பட்டது. அவர்கள் சில வேளைகளில் ஆசனங்களை உறுதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் யாழ் மத்திய கல்லூரியில் வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டு அங்கு வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்குகள் இப்பொழுது எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இன்று இடம்பெற்ற தேர்தல்களின் வாக்குப்பதிவுகள் அந்த பெட்டிகளில் இருந்து வாக்குகள் எண்ணப்படும். உத்தியோகபூர்வமான தேர்தல் முடிவுகளை இன்று இரவு பத்து மணி அளவில் எதிர்பார்க்கலாம் என்று தேர்தல்கள் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் உத்தியோகபூர்வமற்ற தேர்தல் முடிவுகளை நீங்கள் கொண்டு செல்லக்கூடாது, காவக்கூடாது, முக்கியமாக சமூக வலைத்தளங்களில் பிரசுரிக்கக்கூடாது என்கின்ற அந்த கோரிக்கையையும் தேர்தல்கள் செயலகம் விடுத்திருக்கின்றது. எனவே சமூக வலைத்தளங்களை பாவிப்பவர்கள் மிகவும் கவனமாக பாவிக்கலாம், பாவிக்க வேண்டும். மறுபுறம் இம்முறை முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வாக்களித்திருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்களித்திருக்கின்றார், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வாக்களித்திருக்கின்றார், இந்நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்களித்திருக்கின்றார்கள். அதேபோல் வடக்கை பொறுத்தவரையில் முக்கியமான வேட்பாளர்கள் எல்லாரும் வாக்களித்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது இந்த ஜனாதிபதி தன்னுடைய வாக்கை செலுத்தியதன் பின்பதாக குறிப்பிட்ட ஒரு விடயம், இம்முறை மிகவும் அமைதியானதாக இந்த தேர்தல் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாகவே தேர்தல்கள் அமைதியாக இடம்பெற்றிருக்கின்றது, தேர்தல் வாக்குப்பதிவுகளும் அமைதியாக இடம்பெற்றிருக்கின்றது என்பதை அவர் தன்னுடைய அந்த இந்த ஊடக ஊடகத்தினரிடம் தெரிவித்திருந்தார். அங்கு வாக்கு பதிவு நிலையத்தில் வந்திருந்த ஊடகவியலாளர்களும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் தாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதையும் அவர் திடமாக தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தங்கள் தரப்பு வெற்றி பெறும் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் என்பதையும் அவர் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் இந்த வாக்குப்பதிவு மக்கள் ஆர்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். வாக்குப்பதிவுகளில் மக்கள் ஆர்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்று இன்று காலையிலேயே அவர் தெரிவித்திருந்தார். அதற்கேற்றது போலத்தான் அதன் பின்பதாக இறுதி முடிவுகளின்படி குறைந்திருக்கின்றது. இந்த வாக்கு வீதங்கள் வந்து குறைந்திருக்கின்றதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தும் என்பதை ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் அவர் இப்பொழுது ஒரு நாட்டினுடைய நிர்வாகி எல்போட்டை கொண்டவர் இருக்கின்றார். எனவே அரசாங்கமும் அப்படி ஒரு பரிச்சாத்தமாக அமைந்து விட்டால் அது ஒரு மோசமான நிலையை இட்டுச் செல்லும் என்பதைத்தான் அவர் தெரிவித்திருக்கின்றார். அப்படியான விடயங்கள் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. வடக்கை பொறுத்தவரையில் எம் ஏ சுமந்திரனாக இருக்கலாம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம். அதே நேரத்தில் இம்முறை மான் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய மணிவண்ணனாக இருக்கலாம். அதே போல் ஊசி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய சுயேட்சை குழு பதினேழுனுடைய வைத்தியர் ராமநாத அர்ச்சுனாவாக இருக்கலாம். எல்லோருமே வாக்களித்திருக்கின்றார்கள். இப்பொழுது மத்திய கல்லூரி கொஞ்சம் கொஞ்சமாக பரபரப்பாக மாறுகின்றது. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து தேர்தல் முடிவுகளை தருவதற்கு நானும் தயாராக இருக்கின்றேன். இப் இப்பொழுது இன்னும் சில இன்னும் சில நேர மணி நேரத்தில் நான் யாழ் மத்திய கல்லூரிக்கு சென்று அங்கிருந்து நேரடியாக நடக்கக்கூடிய கள நிலவரங்களை உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றேன். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தல் முடிவுகளின் போது யாழ் மத்திய கல்லூரியில் இடம்பெற்ற சில குழப்பகரமான நிலைமைகள் உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக அறிந்திருப்பீர்கள். அந்த குழப்பகரமான நிலைமைகளைப் போல இம்முறையும் ஏதாவது ஏற்படலாம். ஏனென்றால் இம்முறை போட்டிகள் அதிகம், கட்சிகள் அதிகம், வேட்பாளர்கள் அதிகம், ஆதரவாளர்கள் அதிகம் என்கின்ற நிலையில் அந்த இம்முறையும் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம் என்கின்ற ரீதியில் பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அங்கு ஊடகவியலாளர்களும் கூடி நிற்கின்றார்கள். இப்பொழுது இலங்கை நேரம் கிட்டத்தட்ட எட்டு மணி ஆகின்றது. எனவே நேரடியாக யாழ் மத்திய கல்லூரி வாக்கு நிலையத்திலிருந்து மேலதிக தகவல்களை தருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். தொடர்ந்து குவியன் ரிப்போர்ட்டுடன் இணைந்திருங்கள்.